அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 12ஆம் வகுப்பு கணக்கு பதிவியலில் அலகு 7, ஓகே, அதில் பகுதி 1 பார்க்க போகிறோம், நிறும கணக்குகள். ஓகே, அதென்ன நிறும கணக்குகள் அப்படின்னா கம்பெனிஸ் கேள்விப்பட்ட இங்கிலீஷில் கம்பெனிஸ்ன்னு சொல்லுவாங்க, கம்பெனிஸ் அக்கௌண்ட்ஸ். இதில் ஒரு நிறுவனத்தில் முதல் தொகை, அதாவது முதல்லோடைய ஒரு சிறு பகுதி தான் பங்குன்னு சொல்கிறோம். ஓகே, அந்த பங்கு வெளியீட்டில் என்னென்ன மாதிரியான முறைகள் வந்து கடைபிடிக்கிறாங்க, என்னென்ன மாதிரியான கணக்குகள் வந்து இவங்க பராமரிக்கிறாங்கன்னு சொல்லி இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் இந்த லெசன், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், அதாவது பகுதி 1ல் என்ன பார்க்க போகிறோம்னா நிறுமத்தினுடைய பொருள் வரைவிலக்கணம் பார்க்க போகிறோம். அப்புறம் பங்குனா என்ன, முதல்னா என்ன, அது ரெண்டுக்குள்ள பொருள் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பங்குகளை எப்படியெல்லாம் வெளியிடுறாங்க, அது வெளியிடக்கூடிய முறைகள் பார்க்க போகிறோம். பங்குகளுடைய வகைகள், ஓகே, முன்னுரிமை பங்கு, சாதாரண பங்கு சொல்லி ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. அதே வகைகள் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அறிமுகம் கொடுத்துக்கிறாங்க, 7.1 அறிமுகம். ஓகே, என்ன சொல்லி பாருங்கள். மனித தேவைகள் மற்றும் விருப்பங்கள் எப்பொழுதும் வளர்ந்து கொண்டு இருக்கின்றன. அவற்றை எதிர்கொள்ள உற்பத்தியினை பெரிய அளவில் மேற்கொள்ள வேண்டும். இதற்கு பேரளவு முதல், நவீன தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை திறன் ஆகியவை தொழில் நிறுவனங்களுக்கு தேவைப்படுகின்றன. என்ன பண்ணுறாங்க, மனித தேவைகள் பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள், ஓகே, காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கிறாங்க, வளர்ந்துகிட்டே போயிட்டுருக்குது. அவங்களுடைய விருப்பங்கள், தேர்வு செய்யக்கூடிய முறைகள் எப்படி இருக்குது, மாறி போயிட்டே இருக்குது. ஓகே, அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், நிறுவனங்களும் மாறணும், அடாப்ட் ஆக வேண்டிய சூழ்நிலையை வந்துட்டு இருக்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, தனி வணிகர்கள் மற்றும் கூட்டாண்மை நிறுவனங்கள் தாங்களாக தங்கள் முதலீட்டினை பெரிய அளவில் உயர்த்தி கொள்ள முடியாது. இக்குறையிலிருந்து மீள்வதற்கு நிறுமம் என்ற அமைப்பு உருவானது. நம்ம 11th, அதாவது 11ஆம் வகுப்பு வணிகவியலே சொல்லியிருக்கிறோம். ஓகே, தனியார் வணிகம்னா எப்படி, கூட்டாண்மை என்ன எப்படி இருக்குது, அப்புறம் நிறுமம், அரசு தொழில்கள் இப்படி என்ன பண்ணோம், ஒவ்வொரு வகையெல்லாம் பார்த்தோம். ஓகே, தனியார் வணிகங்கிறது ஒரே ஒரு நபர் வந்து தனக்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு முதல் தொகையை போட்டு செய்கிறது. கூட்டாண்மைங்கிறது தனியார் வணிகத்திலேருந்து உரிய ஒரு சிறிய விரிவாக்கம் தான் கூட்டாண்மை. ஓகே, ஒரு 4-5 நபர்கள் சேர்ந்து உருவாக்கக்கூடியதுன்னு பார்த்தோம். அதுக்கு செக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம். கூட்டாண்மை சட்டம் 1932 படியெல்லாம் பார்த்தோம். ஓகே, அதில் நீங்கள் 11ஆம் வகுப்புலேயே படிச்சிருப்பீங்க. ஓகே, இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா தனியார் வணிகம், இந்த கூட்டாண்மை நிறுவனம், அதோடைய விரிவாக்கம் தான் என்ன சொல்கிறாங்க, இந்த நிறுமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நிறுமங்களின் முதல் பல்வேறு சிறிய அலகுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதனை பங்கு என்று அழைப்பர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் 12ஆம் வகுப்பு வணிகவியலே படிப்பீங்க, முதல்னா என்ன, பங்குனா என்ன. ஓகே, அதாவது 12ஆம் வகுப்பு வணிகவியலில் 26வது லெசனில் படிப்பீங்க. ஓகே, முதல்னா என்னது? ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டு. ஓகே, பங்குங்கிறது இந்த முதல்ல ஒரு சிறிய பகுதி. ஓகே, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 1 லட்ச ரூபா. ஓகே, 1 லட்ச ரூபா போட்டு ஒரு தொழில் தொடங்கணும்னா முடியாது, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். ஓகே, 1 லட்ச ரூபா போட்டு ஒரு தொழில் தொடங்குறீங்கன்னு வைங்களேன், இந்த 1 லட்ச ரூபாய் உங்களால் போட முடியாது. ஓகே, உங்களால் போட்டு தொழில் தொடங்க முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, அதை வந்துட்டு சிறிய சிறிய பகுதியாக பிரிச்சுறீங்க. ஓகே, 10,000 10,000 ரூபா பிரிச்சுறீங்க. பிரித்து அந்த 10,000 என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய நம்பர், உங்களை சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கிறாங்களே, நண்பர்கள்ட்ட இருந்தோ இல்லை வெளிநபர்கிட்ட இருந்து என்ன பண்ணுறாங்க, பங்குகளாக வெளியிடுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க. ஓகே, இந்த 1 லட்ச ரூபாங்கிறது என்னது, முதல். இந்த சிறிய சிறிய பகுதியாக பிரிச்சுக்குள்ள 10,000 ரூபா 10,000 ரூபாயும் பத்தால் இந்த 1,10,000 ரூபா பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா இருக்கும். ஓகே, அந்த 10 10,000 ரூபாயை பிரிச்சுக்கிறீங்களா, அதுக்கு பேர் தான் என்னது, இந்த பங்கு. ஓகே, இப்போ முதல்ல என்ன சொல்லுவோம், முதலுங்கிறது மிகப்பெரிய தொகை. ஓகே, பங்குங்கிறது முதலுடைய சிறிய பகுதி தான் என்னது, பங்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு, நிறுமத்திற்கு தேவையான முதல் பொதுமக்களிடமிருந்து பங்கு வாங்குமாறு மற்றும் வணிகத்தில் முதலீடு செய்யுமாறு அழைப்பதன் மூலம் உயர்த்தி கொள்ள முடியும். ஓகே, என்ன சொல்கிறாங்க, நம்ம இதிலே பார்த்துருப்போம், நம்ம நிறுவனத்தினுடைய பங்கு முதல் அதிகரிக்கணும்னு நினச்சி சொன்னால் அந்த அதிகரிக்கிறதுக்கு வழிகள் என்னது, பொதுமக்கள்கிட்ட தன்னுடைய பங்குகளை வாங்குங்கன்னு சொல்லி என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். ஓகே, அந்த அழைப்பு விடுக்கிறது தகவல் அறிக்கைன்னு சொல்லுவாங்க. தகவல் அறிக்கை மூலமாக என்ன பண்ணுவாங்க, பொதுமக்களுக்கு அந்த அழைப்பு வந்து விடுப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, இந்த முதலீட்டாளர்கள் நிறுமத்தின் பங்குதாரர்கள் அல்லது உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுகிறார். ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இவங்களை எப்படி சொல்கிறோம், முதலீட்டாளர்கள் அல்லது நிறுவனத்துடைய பங்குதாரர்கள் அல்லது உறுப்பினர்கள் வந்து சொல்கிறோம். ஓகே, அடுத்து பங்கு வெளியீட்டின் மூலம் பெறப்படும் பணம் பங்கு முதல் என்று அழைக்கப்படுகிறது. ஓகே, இந்த பங்கு வந்து வெளியிடுறோம்ல, அந்த அழைப்பு பணம், அது பேர் என்ன சொல்கிறாங்க, பங்கு முதல்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு, பங்குதாரர்களுக்காக லாபம் ஈவுத்தொகையாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஓகே, அந்த பங்கு நம்மளுடைய முதலீடு பண்ணியிருக்கிறாங்கல்ல நம்மளுடைய நிறுவனத்தில், அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா லாபம். லாபத்தை என்ன பண்ணிக்கிறாங்க, நம்ம அந்த வருஷத்தில் வரக்கூடிய லாபத்தை அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, முதலீட்டு மீதை பிரித்து கொடுக்குறாங்க. அந்த லாபத்தை அந்த முதலீட்டுக்கு வந்துட்டு ஈடாக வந்து கொடுக்குறாங்க. ஓகே, அதை ஈவுத்தொகைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து நிறுவனத்தின் அனைத்து உறுப்பினர்களும் நிர்வாகத்தில் பங்கேற்பது நடைமுறை சாத்தியமாகாது. எனவே அவர்கள் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் வணிக நிறுவனத்தின் பங்கு பெறும் இயக்குநர்கள் அவையால் நியமிக்கப்படுகிறார்கள். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் 12th காமர்ஸ்லேயே படிப்பீங்க. ஓகே, அதாவது இல்லை ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினரும் என்ன பண்ண முடியாது, நிறுவன பங்கு கூட்டத்தில் பங்கேற்க முடியாது. ஓகே, அவர்கள் சார்பாக நியமிக்கப்பட்ட பிரதிநிதி அவர் தான் யார்? அந்த இயக்குனர். அவங்க யார் நியமிப்பாங்கன்னா பங்குதாரர்கள் கூட்டம் சொல்லுவாங்க. ஓகே, அதாவது ஆண்டு பொதுக்கூட்டம், சட்டமுறை கூட்டம், ஓகே, கடனிதர் கூட்டம், பங்குதாரர் கூட்டம், இப்படி நம்ம நிறைய பிரிச்சிருப்பாங்க. இதில் என்ன பண்ணுறாங்க சொன்னால் இந்த பங்குதாரர் கூட்டத்தில் இவங்க நியமிக்கப்படுறாங்க. அந்த நியமிக்கப்படக்கூடிய நபர் தான் யார்? இந்த இயக்குனர். சரிங்களா? அடுத்து போகிறது ஒரு வரையறுக்கப்பட்ட நிறுமம் மற்ற வணிக அமைப்புகளிலிருந்து வேறுபட்டது. ஓகே, அதாவது மற்ற கம்பெனிலேருந்து என்ன பண்ணுறாங்க? வரையறுக்கப்பட்டது. ஓகே, இந்த லிமிட்டடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஓகே, அந்த கம்பெனி இருக்க மற்ற கம்பெனியோட வேறுபட்டது. அது என்ன? பொறுப்புகள். ஓகே, அதாவது வரையறு பொறுப்பு, வரையறா பொறுப்பு சொல்லி படிச்சிருப்பாங்க. ஓகே, அது என்ன வரையறா பொறுப்பு அப்படி சொன்னால் நிறுவனத்தில் வந்து ஒரு கடன்கள் ஏற்படுதுன்னு சொன்னால் நிறுவனத்தில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நிறுவனத்துடைய சொத்துக்களை தவிர ஓகே போதுமான அளவுக்கு இல்லாமல் இருக்குது. அந்த கடனை ஈடுகட்டுறதுக்கு திருப்பி செலுத்துறதுக்கு நிறுவனத்துடைய சொத்துக்கள் வந்து போதுமான அளவுக்கு இல்லாமல் இருக்குதுன்னு சொன்னால் என்ன பண்ணும்? தன்னுடைய சொந்த சொத்தை கூட விற்று கூட அந்த கடனை கட்டக்கூடிய உரிமை எதில் இருக்குது? அந்த பொறுப்பு எதில் இருக்குது? இந்த வரையறா பொறுப்பில் இருக்குது. ஓகே, வரையறு பொறுப்புலேருந்து என்ன பண்ணும்? அப்படி அதில் மற்ற நிறுவனத்துலேருந்து வேறுபட்டது. ஓகே, இது ஒரு தனி சட்டப்பூர்வமான அமைப்பாகும். ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தனி ஒரு வரையறுக்கப்பட்ட நிறுவனம் எப்படி இருக்குது? ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பாக வந்து இருக்குது. ஓகேவா? ஓகே, அடுத்து பார்க்க போகிறது 7.2 நிறுமத்தின் பொருள் மற்றும் வரையறை. ஓகே, வரையறைனாலும் இல்லாட்ட வரைவிலக்கணாலும் ரெண்டுமே ஒன்று தான். ஓகேவா? இப்போ என்ன சொல்லியிருக்கிறாங்க பாருங்கள். நிறுமம் என்பது தன்னார்வமாக செயல்படும் நபர்களின் சங்கம். இது ஒரு தனிப்பட்ட சட்டப்பூர்வமான நிறுவனமாகும். இது நீண்ட காலம் நிலைத்திருக்கக்கூடியது மற்றும் உறுப்பினர்களின் பொறுப்பு வரையறுக்கப்பட்டது. ஓகே, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நிறுவனத்துடைய பொறுப்பு எப்படி இருக்குது? வரையறுக்கப்பட்டதாக இருக்குது. ஓகே, அது என்ன நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். நிறுமங்கிறது ஒன்று செயற்கையாக உருவாக்கப்பட்ட நபர். சட்டத்தால் தான் நமக்கு என்ன பண்ணுறது வந்து ஒரு வடிவம் கொடுக்குறோம். ஓகே, ஒரு நிறுமம் இருக்குதுன்னு சொன்னால் நம்ம எப்படி அந்த நிறுமத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பொது முத்திரை. ஓகேங்களா? பொது முத்திரையை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம், நிறுமம் அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்கிட முடியுது, ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியுது. ஓகே, இங்கே தான் என்ன கொடுத்துக்கிறாங்க, நிறுமம் அப்படிங்கிறது தன்னார்வமாக செயல்படும் நபர்களின் சங்கம். ஓகே, அவங்க அதாவது நிறுவனத்துடைய கூட்டங்களால் நிறுவனத்தின் சார்பாக கையெழுத்திடக்கூடிய நபர்களை உருவாக்கி அவங்கள வச்சு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரியாக நிறுவனத்துக்கு வந்துட்டு ஒரு வடிவம் கொடுக்குறாங்க, சட்டப்பூர்வமாக ஒரு வடிவம் வந்து கொடுத்துக்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், வரையறை எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். இந்த இடத்துல என்ன பண்ணிக்கோங்கன்னா, இந்த இந்த அண்டர்லைன் பண்ணிக்க நாங்கள் வந்துட்டு வரையறைன்னு எழுதிக்கோங்க. ஓகே, மேலே இருக்கிறது வந்து பொருள். ஓகே, கீழே இருக்கிறது வந்து வரையறை அல்லது வரைவிலக்கணம். ஓகே, லிட்லே பிரபு அவர்களின் கூற்றுப்படி பொதுவான பங்கிற்காக பணம் அல்லது பண மதிப்பினை வழங்கி அதனை சில தொழில் அல்லது வணிகத்தின் பயன்படுத்தி அதிலிருந்து பெறும் லாபம் மற்றும் நட்டங்களை பகிர்ந்து கொள்ளும் பல நபர்களின் கூட்டமைப்பே நிறுமமாகும். அப்படின்னு யார் சொல்கிறா? லிட்லே பிரபு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஓகே பங்கீட்டுக்காக பணம் அப்படி என்ன பண்ணுறாங்க, ஒரு முதலீடு பண்ணிவிட்டு அந்த முதலீடு மூலமாக வியாபாரத்தை நடத்துகிறாங்க, வியாபாரம் தொழில் நடத்திட்டு இருக்கிறாங்க. தொழில் நடத்தி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் இருக்குல்ல, லாபங்கள் நட்டத்தை பிரித்து கொள்ளக்கூடிய அந்த முறையை தான், அந்த பிரித்து கொள்ளக்கூடிய அந்த விகிதத்தை என்ன சொல்கிறாங்க, அந்த நிறுமம் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பங்களிப்புக்காக பெறக்கூடிய பொது பங்குகளின் பண மதிப்பே நிறுமத்தின் மூலதனமாகும். நான் சொன்னேன்ல, அந்த ஒவ்வொரு நபர்கிட்டருந்து வாங்கக்கூடிய அந்த பங்களிப்பு, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன், அதான் கடைசியில் என்ன சொல்கிறாங்க, பங்கு முதல் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. நிறுவனத்துடைய பங்கு முதல் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து அம்மூலதனத்திற்கு பங்களிப்பு செய்யும் நபர்கள் அல்லது அந்நிறுமத்தை உருவாக்குபவர்கள் அல்லது அந்நிறுமத்தின் யாருக்கு சொந்தமானதோ அவர் நிறுமத்தின் உறுப்பினர்கள் ஆவர். ஓகே, அந்த பணத்தை யார் போடுறாங்களோ. ஓகே, அடுத்து பார்க்க போகிறது நிறுமத்தின் பண்புகள். ஓகே, பண்புகள் நிறுமம் வந்து எப்படியெல்லாம் அதோடைய குணாதிசயம் இருக்குது, தன்மைகள் எப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறுமத்தின் பண்புகள், குணாதிசயம், ஓகே, தன்மைகள், ஓகே, இப்படி வந்து எந்த அதாவது நிறுமத்தின் பண்புகள், தன்மைகள், குணாதிசயம் இப்படி மூணு கேட்டாலும் என்ன தான் ஆன்சரு? இதுதான் ஆன்சர். ஓகே, நிறுமம் வந்து என்னென்ன மாதிரியான பண்புகளை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதில் ஃபஸ்ட் பார்க்க போகிறது தன்னிச்சையான அமைப்பு. ஓகே, நிறுமத்தில் என்ன சொல்கிறாங்க, தன்னிச்சையான அமைப்பு என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு நிறுமம் என்பது தன்னார்வ நபர்களின் சங்கம். ஓகே, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, யார் வந்து விருப்பப்படுறாங்களோ விருப்பப்படக்கூடிய நபர்களை வச்சு அவங்களுடைய பங்கு முதல் தொகையை போட்டு என்ன பண்ணுறாங்க, நிறுமத்தை வந்து தொடங்குறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் எந்த ஒரு சட்டமும் எவரையும் நிறுமத்தை தோற்றுவிக்க கட்டாயப்படுத்த முடியாது. ஓகே, என்ன சொல்ல, எந்த ஒரு சட்ட விதியிலும் சரி என்ன பண்ண கண்டிப்பாக நீங்கள் நிறுமத்தை தோற்றுவிச்சே ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணுறது, கட்டாயப்படுத்த முடியாது. சரி, ஏன்? தன்னார்வ நபர்கள் அவங்களே என்ன பண்ணுற தானாக முன் வந்து தனக்கு கூடிய தொகைகளை போட்டு என்ன பண்ணுறாங்க, தொழிலை வந்து அதாவது தொழிலை வந்து தொடங்குறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இரண்டாவது ஆவணா பாயிண்ட் பாருங்கள், தனி சட்டவுரு. ஓகே, சட்ட உருவம்னா தனி சட்டப்பூர்வமான உருவம் வந்து கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்கள், தியரிட்டிக்கலாக நிர்மம் ஒரு செயற்கை நபர். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, நிர்மங்கிற என்னது, செயற்கை நபர், இங்கிலீஷில் ஆர்டிஃபிஷியல் பர்சன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இது ஒரு தனி சட்டப்பூர்வமான அமைப்பாகும். இது ஒரு தனி உறுப்பினர்களின் இடமிருந்து தனித்து இயங்குகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க? நிறுமங்கிறது சட்டப்பூர்வமாக உருவாக்குறாங்க. சரியா? சட்டப்பூர்வமாக உருவாக்கி ஓகே அந்த உறுப்பினரை வச்சு என்ன பண்ணுறாங்க? வந்துட்டு தனித்து இயங்க செய்கிறாங்க. ஓகேவா? அடுத்து ஈனா பொது முத்திரை. பொது முத்திரைனா காமன் சீல். இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு அரசுனா நம்ம எப்படி தமிழ்நாடு அரசுன்னு சொல்லி புரிஞ்சுக்கிறோம்? அதோடைய சீல், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுடைய கோபுரம். ஓகே, ஆண்டாள் ரங்கமன்னருடைய கோபுரம் தான் என்ன சொல்கிறோம் நம்ம வந்துட்டு அதோடைய சின்னமாக சொல்கிறோம். அது என்னது? பொது முத்திரை. ஓகே, அதே மாதிரி ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் என்ன இருக்குது? ஒவ்வொரு பொது முத்திரை இருக்கும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்? ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறோம். இப்போ டாட்டா குழுமனா இந்த டீ மாதிரி போட்டிருப்பாங்க. ஓகே, இப்போ ஒவ்வொரு நிறுவனத்துக்கு என்ன பண்ணுறாங்க? பொது முத்திரை வந்து இருக்குது. நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஓகே, மற்றபடி நீங்கள் என்ன பண்ணிக்கிங்க, ஒவ்வொரு இதுக்கும் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணுங்கள், ஐடென்டிஃபை பண்ணி பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, ஒரு நிறுவனம் அதற்கான பொது முத்திரை பெற்றிருக்கலாம். அது ஆவணங்கள் மீது பதியப்படலாம். ஓகே, ஒவ்வொரு ஆவணத்து மீது என்ன பண்ணுவாங்க? இந்த சீல், காமன் சீல் என்ன பண்ணுவாங்க? சீல் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்க? சைன் போட்டு கொடுப்பாங்க. ஓகே, ஈயனா நீண்ட வாழ்நாள். ஓகே, நீண்ட வாழ்நாள் அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். ஒரு நிறுவனம் எப்பொழுதும் தொடர்ந்து இயங்கக்கூடியது. அதன் உறுப்பினர்கள் மாற்றங்களால் அல்லது தொடர்ச்சியை பாதிக்கப்படுவதில்லை. சட்டத்தால் மட்டுமே இதனை கலைக்க முடியும். ஓகே, அதாவது என்ன சொன்னால் நிறுவனம் ஒன்று ஆரம்பிச்சிட்டோன்னு சொன்னால் என்ன பண்ணுறோம்? நீண்ட நாளுக்கு அது என்ன பண்ணுவோம்? தொடர்ந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து இயங்கக்கூடியது. ஒரு நபர் இல்லை வேற ஒரு நபர் என்ன பண்ணுற, ஒரு நபர் இறந்துட்டாலோ இல்லை புதுசாக ஒரு நபர் என்ன பண்ணுற நிறுவனத்தை வந்து பங்கு வாங்கிக்கிறாலும் சரி, என்ன பண்ணுற அதன் மூலமாக பாதிக்கப்படாது. ஓகே, அதோடைய கலைப்பின் மூலமாக, கலைப்புனா நிறுவனத்தை வந்துட்டு முடிச்சுக்கிறது. ஓகே, நிறுவனத்தை என்ன பண்ணுறாங்க? போதும், தொழிலை தொடங்குனது போதும், தொழில் நடத்துனது போதும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க? முடிவுட்டுறது. ஓகே, அதானது கலைப்புன்னு அர்த்தம். ஓகே, அது வரைக்கும் என்ன பண்ணும்? வந்து நிறுவனமானது தொடர்ந்து நடந்துக்கிட்டே வரும். ஓகே, அடுத்து பாருங்கள், ஊனா பாயிண்ட்டு, வரையறு பொறுப்பு. ஓகே, அப்படின்னு சொல்லி பாருங்கள். பங்குதாரர்களின் பொறுப்பு அவர்கள் நிறுவனத்தின் வாங்கிய பங்குகளின் முகமதிப்பு அளவிற்கு அல்லது பொறுப்புதிரி அளித்த அளவிற்கு வரையறுக்கப்பட்டது. ஓகே, உங்களுக்கே தெரியும் நிறுவனத்துடைய பொறுப்பு எப்படி இருக்குதான், வரையறுக்கப்பட்டது. ஓகே, நிறுவனத்துடைய பங்குதாரருடைய பொறுப்பு எப்படி வரையறுக்கப்பட்டது. அவங்களுடைய வாங்கக்கூடிய பங்குடைய முகமதிப்பு. முகமதிப்பு அப்படின்னா 10 ரூபா ஒரு பங்கோடைய முகமதிப்பு. பொருளுக்கு எப்படி அடக்க விலைன்னு சொல்கிறோம், சரி, அதே மாதிரி பங்குகளுக்கு முகமதிப்புங்கிறது அடக்க விலை மாதிரி. ஓகே, ஆனால் நம்ம அடக்க விலைன்னு சொல்லி சொல்ல மாட்டோம், முகமதிப்புன்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, பொருளுக்கு எப்படி அடக்க விலைன்னு சொல்கிறோமோ, அந்த காஸ்ட் ப்ரைஸ்ன்னு சொல்கிறோமோ, அதே மாதிரி பங்குகளுக்கு எப்படி சொல்கிறோம் நம்ம முகமதிப்பு. ஓகே, அதாவது பார் வேல்யூன்னு சொல்லுவாங்க, face value. Okay, par value சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, அதை வச்சு என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களுடைய பொறுப்புகளை வந்து வகைப்படுத்துகிறாங்க. ஓகே, அடுத்து ஊவனா பாயிண்ட்டு, பங்குகளின் மாற்றத்தக்க தன்மை. ஓகே, தனி நிறுமம் தவிர நிறுமத்தின் பங்குகளில் எளிதில் மாற்றக்கூடியவை. என்ன சொல்கிறாங்க, நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பங்கு முதல், அதாவது ஸ்டார்டிங்கில் அந்த நிறுவனத்துடைய பங்கு முதல் போடுறாங்க பார்த்தீங்களா, அதை தவிர மற்ற எல்லா இதையும் என்ன பண்ணிக்கிறலாம், நம்ம மாற்றிக்கிறலாம். ஓகே, பங்குகளை என்ன பண்ணலாம், நம்ம மாற்றிக்கிறலாம். ஓகே, அது எப்படின்னா இப்போ சாதாரண பங்கு அப்படின்னா முன்னுரிமை பங்காக மாற்றலாம், முன்னுரிமை பங்கு சாதாரண பங்காக மாற்றலாம். ஓகே, அது பின்னாடி கொடுக்கக்கூடிய வரையறை அந்த வகையில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே, அடுத்து பாருங்கள் 7.4 பங்குகளின் பொருள் மற்றும் வகைகள். பங்குனா என்ன, அதோடைய வகைகள் எவ்வளோ டைப்ஸ் இருக்குது, எவ்வளோ how many types இருக்குது சொல்லி நம்ம போகிறதுல கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு நிறுமத்தின் முதல் குறிப்பிட்ட பண மதிப்பிலான சிறிய அலகுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், முதலுடைய சிறிய பகுதி என்னது, பங்கு. ஓகே, இந்த அலகுகள் பங்கு என அழைக்கப்படுகின்றனர். நிறுமத்தின் வெளியிடும் பங்குகளை இரு வகையாக பிரிக்கலாம். என்ன சொல்கிறாங்க, நிறுவனத்தோட வெளியிடக்கூடிய பங்கு எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க, இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா முன்னுரிமை பங்கு, மற்றொன்று நேர்மை பங்கு. ஓகே, அது என்ன முன்னுரிமை பங்கு அப்படின்னு அர்த்தம்னா, இவங்க எந்த முன்னுரிமை பங்கு எதுக்கு மட்டும் தான் முன்னுரிமை கிடைப்பாங்க, ஒரு நிறுவனத்துடைய ஓகே கலைப்பு, நிறுவனத்தோட என்ன பண்ணுறோம், வைண்ட் அப் பண்ணுறோம், அந்த நிறுவனத்தை வந்து போதும் சொல்லி முடிச்சுக்கிறோன்னு சொன்னால் அந்த முடிக்க போகிற சூழ்நிலையில் முதல் செட்டில்மெண்ட் யாருக்கு தான் பண்ணணும், இந்த நபர்களுக்கு தான் பண்ணணும். ஓகே, இந்த நிறுவனத்தோட சொத்துக்களை விற்று என்ன பண்ணுறோம், இவங்களுக்கு என்ன பண்ணுறோம், செட்டில்மெண்ட் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு. ஓகே, இரண்டாவது நேர்மை பங்கு. ஓகே, நேர்மை பங்கு அப்படிங்கிற மோஸ்ட்லி யார் தான் வச்சுருப்பாங்க, நேர்மை பங்கு அல்லது சாதாரண பங்குன்னு சொல்லி இன்னொரு பேரும் கூட இருக்குதுல்ல, சரியா? சாதாரண பங்கு இது வந்து நீங்கள் 12th காமர்ஸில் வந்து படிப்பீங்க, 26வது லெசன் அத்தியாயம் 26இல் படிப்பீங்க. ஓகே, அது என்ன நேர்மை பங்கு அப்படிங்கிறதுனா இது இந்த நேர்மை பங்கு வச்சுக்கோங்க மோஸ்ட்லி யாராக தான் இருப்பாங்கன்னா அதிகபட்சம் நிறுவனத்துடைய உரிமையாளராக தான் இருப்பாங்க. நேர்மை பங்கு வச்சுருந்தா என்ன அர்த்தம், அவங்க வந்து நிறுவனத்துடைய உரிமையாளர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகே, இவங்களுக்கு என்ன இருக்கும், வாக்களிக்கக்கூடிய உரிமை வந்து கிடைக்கும், ஓட்டிங் ரைட்ஸ். ஓகே, அந்த ஆனுவல் ஜெனரல் மீட்டிங் நிறுவனத்துடைய ஆண்டு பொதுக்கூட்டத்தில் வாக்களிக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குது, இந்த நேர்மை பங்குதாரர்களுக்கு வந்து இருக்குது. ஓகே, உங்களுக்கு இதை பற்றி இன்னும் அதிகமாக இன்ஃபர்மேஷன் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன பண்ணுங்கள், என்னோடய யூடியூப் சேனலில் இதை பற்றி வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன். ஓகே, அதை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஓகே, என்னென்ன கண்டென்ட் எல்லாம் இந்த வீடியோவில் இன்க்ளூட் ஆகிருக்குது சொல்லி கொடுத்துருப்பேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன டாபிக் வேணுமோ அதை வந்து நீங்கள் வீடியோவாக பார்த்துக்கிடலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், முன்னுரிமை பங்குனா என்னன்னு சொல்லி பாருங்கள். நேர்மை பங்குகளை விட பின்வரும் இரு முன்னுரிமை பங்குகள் முன்னுரிமை பங்குகள் ஆகும். ஓகே, நேர்மை பங்குகளை விட நேர்மை பங்குன்னு சொன்னேன், அது நிறுவனத்துடைய முதலாளிகள் உரிமையாளர்கள் சொல்லி பார்த்தோம். ஓகே, அவங்கள தாண்டி ஓகே இங்கே என்னென்ன மாதிரியான முன்னுரிமை பங்குகள்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நிறுவனத்தின் வாழ்நாள் முழுவதும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பங்காதாயம் பெறும் உரிமை. ஓகே, நிறுவனம் எப்போ வரலாம், கடைசி வரைக்கும் அதோடைய வாழ்நாள் இருக்குதோ அப்போ வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் குறிப்பிட்ட சதவீதம் பங்காதாயம் வாங்கிக்கலாம். அதானே பங்காதாயம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த தொகைக்கு என்ன பண்ணலாம், கடைசி வரைக்கும் என்ன பண்ணலாம், குறிப்பிட்ட சதவீதம் 5% 10% ஒரு நிலையான அளவுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் வந்துட்டு தொகைகள் வந்து வாங்கிக்கிறலாம். ஓகே, அடுத்து ஆவண்ணா நிறும கலைப்பின் போது முதலை திரும்ப பெறும் உரிமை. நிறுமத்தை எப்போ கலைக்கிறாங்களோ, கலைக்கிறது என்ன சொன்னேன், நிறுமத்துடைய நம்ம வியாபாரத்தை ஸ்டாப் பண்ணுறது, முடிச்சுக்கிறதுன்னு அர்த்தம். ஓகே, STOP stop. Okay, முடிச்சுக்கிறது நம்ம என்ன சொல்கிறாங்க, அப்போ போது என்ன பண்ணலாம், நம்ம போட்ட முதல்ல திரும்பி எடுத்துக்கிறது. ஓகே, எவ்வளோ நீங்கள் தொகை நீங்கள் முதல் போடுறீங்களோ அந்த போட்ட தொகை ப்ளஸ் வட்டி, அந்த பங்காதாயத்தோடு என்ன பண்ணிக்கலாம், வட்டி முதல்ல என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, டிவிடெண்ட் வேறு, இன்ட்ரெஸ்டான கேபிட்டல் வேறு. ஓகே, நான் சேர்த்து சொல்லிவிட்டேன். ஓகே, அந்த முதல் முடிவு வட்டியை நீங்கள் வாங்கிக்கலாம், பங்காதாயமும், அதாவது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப உங்களுக்கு எந்த மாதிரியான அந்த ஒப்பந்தத்தில் கொடுத்துக்கிறாங்களோ அந்த ஒப்பந்தத்தை ரீதியாக என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு உண்டான பண பலனை வந்து திருப்பி வாங்கிக்கிறலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் நேர்மை பங்குகள். ஓகே, பாருங்கள் நேர்மை பங்கு என்ன பாருங்க, முன்னுரிமை பங்குகள் அல்லாத பங்குகள் நேர்மை பங்குகள் ஆகும். இவ்வகை பங்குகள் எவ்விதமான முன்னுரிமையையும் பெற்றிருக்கவில்லை. ஓகே, நேர்மை பங்குகளான பங்காதாய விகிதம் நிலையாக இருப்பதில்லை. என்ன செய்கிறது கிடையாது, நேர்மை பங்காதாயங்கிறது நிலையானது கிடையாது. ஓகே, இவங்க லாபம் ஏற்பட்டாலும் இவங்களுக்கு வந்து என்ன பண்ணலாம், அந்த லாபத்தை ஏற்ற மாதிரி பிரித்து கொடுத்துருவாங்க. நஷ்டம் ஏற்பட்டால் என்ன பண்ணுறதுனா இவங்களுக்கு நஷ்டம் வந்து அந்த பங்காதாயம் கிடைக்காது. ஓகே, இவங்க யார் தான் சொன்ன மோஸ்ட்லி இவங்க வந்துட்டு உரிமையாளர்னு சொன்னேன்ல, ஸோ அதனால் என்ன கிடையாது, உங்களுக்கு வந்துட்டு அந்த நிலையானதாக கிடைக்காது. அந்த பங்காதாயுடைய தரக்கூடிய அந்த விகிதம் என்ன கிடையாது, நிலையானதாக இருக்காது. ஓகே, அடுத்து பாருங்கள், நிறும கலைப்பின் போதும் முன்னுரிமை பங்குதாரர்களுக்கு முதலை திரும்ப செலுத்திய பிறகு நேர்மை பங்குதாரர்களுக்கு செலுத்தப்படும். நேர்மை பங்குகளை சாதாரண பங்குகள் மற்றும் பொதுநிலை பங்கு என்றும் கூறலாம். ஏற்கனவே சொன்னேன்ல, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நேர்மை பங்கு எப்படி சொல்கிறோம், சாதாரண பங்குகள்னு சொல்கிறோம், அப்புறம் பொது நிலை பங்கு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அடுத்து பங்கு முதலுடைய பிரிவுகள். ஓகே, பங்கு முதலுடைய பிரிவுகள் என்னென்ன பிரிவாக வந்து பிரிக்கிறாங்க சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு அங்கீகரிக்கப்பட்ட முதல். ஓகே, அதை பார்த்தீங்கன்னா ஆத்தரைஸ்டு ஷேர் கேபிட்டல்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, இங்கிலீஷில். ஓகே, அது என்ன அங்கீகரிக்கப்பட்ட முதல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது அமைப்பு முறையீட்டின்படி அங்கீகரிக்கப்பட்ட முதலாகும். இது அதிகபட்சமாக முதலாக திரட்டப்பட அனுமதிக்கப்பட்ட தொகை. இதனை பதிவு செய்யப்பட்ட முதல் அல்லது பேரளவு முதல் என்றும் கூறலாம். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அங்கீகரிக்கப்பட்ட முதலுக்கு என்ன பேர்? பதிவு செய்யப்பட்ட முதல் அல்லது பேரளவு முதல். அது என்ன அர்த்தம்னா ஒரு பேருக்கு தான். அதை பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு இது வந்து என்னது? இருப்புநிலை குறிப்பு. ஓகே, இந்த சைடு பொறுப்புகள் என்று சொத்துக்கள் வச்சுக்கோங்களேன். பொறுப்புகள் மத்தியில் என்ன பண்ணுவாங்க? அங்கீகரிக்கப்பட்ட முதல் வந்து 1 கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 1 கோடி என்ன பண்ணுவாங்கன்னா கணக்கில் காட்டுவாங்க. ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க? கணக்கில் எடுத்துக்கிட மாட்டாங்க. அதாவது இருப்புநிலை குறிப்பில் காட்டுவாங்க, இவ்வளோ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அங்கீகரிக்கப்பட்ட முதல் வந்து போட்டிருக்கிறோம்னு சொல்லி. ஆனால் என்ன பண்ண மாட்டாங்க? டேலி பண்ணுவோம் பார்த்தீங்களா கடைசியில், டேலி பண்ணுறதுக்கு இந்த தொகையை எடுத்துக்கிட மாட்டோம். சரிங்களா? இதான் அங்கீகரிக்கப்பட்ட முதல், பெயரது முதல் அப்படி சொல்லி அர்த்தம். ஒரு பெயருக்கு தான் வச்சுருப்பாங்க தவிர, ஓகே, இந்த கணக்கில் என்ன பண்ண மாட்டாங்க, எடுத்துக்கிட மாட்டாங்க. எதிர்காலத்தில் ஓகே ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், தவிர்க்கப்படாத சூழ்நிலை வருதுன்னு சொன்னால் என்ன பண்ணுவாங்க? இதை எடுத்து பயன்படுத்திக்கிடுவாங்க. ஓகே, புரிஞ்சிச்சா? ஓகே, அடுத்து வெளியிடப்பட்ட முதல் அல்லது வெளியிட்ட முதல் வரையா அப்படின்னு என்ன சொல்லி பாருங்கள். வாங்குவதற்கென வெளியிடப்பட்ட அங்கீகரித்த முதலில் ஒரு பகுதி வெளியிடப்பட்ட முதலாகும். ஓகே, என்ன பண்ணுறாங்க? அதை பொதுமக்களுடைய முதலீட்டுக்காக அவங்களுடைய பங்களிப்புக்காக வெளியிடக்கூடிய முதல் தான் என்ன சொல்கிறோம் நம்ம, இந்த வெளியிட்ட முதல்னு சொல்லி சொல்கிறோம். ஓகே, மூன்றாவது ஒப்பிய முதல். ஓகே, அப்படின்னு சொல்லி பாருங்கள். வெளியிட்ட முதலில் வாங்குவதற்கு ஒப்புக்கொண்ட மேலும் நிறுமத்தின் ஒதுக்கீடு செய்யப்பட்ட முதல் ஒப்பிய தொகையாகும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ 10,000 பங்கு வெளியிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். 10,000 பங்கு வெளியிடுறோம். யார்கிட்ட? பொதுமக்கள்கிட்ட வெளியிடுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10,000 பங்குல எவ்வளோ பங்குகள் தான் அவங்க பணம் செலுத்துகிறாங்க, பங்கு முதல் சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்கன்னா 7,000 பங்குகள் தான் கொடுக்குறாங்கன்னா இந்த 7,000ங்கிறது என்னது? ஒப்பிய முதல். சரியா? அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம வெளியிட்ட முதல் தொகையில் எந்த அளவுக்கு அந்த பொதுமக்கள் வந்து பணம் செலுத்துகிறாங்க அதை நம்ம என்ன சொல்கிறோம்? ஒப்பிய முதல்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பாருங்கள், அழைக்கப்பட்ட முதல். ஓகே, அதான் அழைக்கப்பட்ட முதல்னு சொல்லி பாருங்கள். பணம் செலுத்தப்பட்ட நிறுமத்தால் அழைக்கப்பட்ட ஒப்பிய முதலில் ஒரு பகுதியை அழைக்கப்பட்ட முதல் எனலாம். ஓகே, அதை நடத்தினா நம்ம ஏற்கனவே சொன்னல, 10,000 முதல் 10,000 பங்கு என்ன பண்ணுறோம்? பொதுமக்களுக்கு அழைப்பு விடுத்துக்கிறோம். அது என்ன பண்ணிக்கிறாங்க? 7,000 பங்கு முதல் தான் என்ன பண்ணிக்கிறாங்க? பணம் செலுத்திக்கிறாங்க. அந்த பணம் செலுத்துறதுக்கு என்ன பண்ணுறாங்க? அந்த செலுத்தப்பட்டதுக்கு என்ன பண்ணுறோம்? அவங்களுக்கு ஒதுக்கீடு பண்ணோம்ல. ஓகே, அழைப்பு விடுப்போம். ஓகே, உங்களுக்கு என்ன பண்ணிக்கிறோம்? 7,000 பங்கு நீங்கள் பணம் செலுத்திக்கிறீங்க, அந்த பங்கை வந்து வாங்கி என்ன பண்ணுறோம்? அவங்களுக்கு அழைப்பு விடுறோம். அதுதான் என்ன சொல்கிறாங்க? இதை அழைக்கப்பட்ட முதல். ஓகே, அடுத்து செலுத்தப்பட்ட முதல்னா அந்த அழைக்கப்பட்ட முதல் அந்த அவங்களுக்குன்னு ஒதுக்கிடுறோம் பார்த்தீங்கன்னா அந்த 7,000 ரூபா, அதுக்கு என்ன பண்ணுறாங்க? பணத்தை செலுத்திடுறாங்க. ஓகே, 20,000 போயிட்டேன், 7,000 தான். ஓகே, அந்த இதுக்கு என்ன பண்ணுறாங்க? அந்த பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்க? உண்மையில் பங்குதாரர்கள் வந்து உண்மையில் செலுத்தப்பட்ட அழைக்கப்பட்ட முதலில் ஒரு செலுத்தப்பட்ட முதலாகும். ஓகே, அந்த 7,000 அலோகேட் பண்ணி வச்சுருக்கோங்கள்ல, அந்த அலோகேட் பண்ண தொகைக்கு அந்த ஒதுக்கப்பட்ட அந்த பங்குகளுக்கு என்ன பண்ணுறாங்க? யாருக்காக ஒதுக்கணுமோ அவங்க என்ன பண்ணுறாங்க? பணம் செலுத்துறது. அதான் என்ன சொல்கிறது? செலுத்தப்பட்ட முதல்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, கடைசியாக பார்க்க போகிறது காப்பு முதல். ஓகே, இந்த காப்பு முதல்னால் இங்கிலீஷில் ரிசர்வ்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஓகே, அதை ரிசர்வில் பார்த்தா ரெண்டு விதமாக இருக்குது. சென்ட்ரல் ரிசர்வ், ஸ்டேட்டுடரி ரிசர்வ்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிப்பாங்க இங்கிலீஷில். ஓகே, இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஒரு நிறுமம் அதன் கலைப்பின் போது மட்டும் அழைப்பு விடுக்கலாம் என ஒதுக்கி வைத்துள்ள ஒப்பிய முதலின் ஒரு பகுதி காப்பு முதலாகும். என்ன அர்த்தம்? ஒரு நிறுமம் அதன் கலைப்பின் போது மட்டும் அழைப்பு விடுக்கலாம். ஓகே, என்ன அர்த்தம்னா நம்ம நிறுவனத்தை என்ன பண்ணுறோன்னா வைண்டப் பண்ணுறோம். ஓகே, நிறுவனத்தை என்ன பண்ணுறோம், நிறுத்தி வச்சுக்கிறோம். நம்ம நிறுவனத்தை நம்மளுடைய தொழிலை போதும்னு சொல்லி என்ன பண்ணுறோம், முடிவு கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த முடிவுக்கு கொண்டு வரும்போது என்ன பண்ணலாம், அழைப்பு விடுக்கலாம். ஓகே, எதுக்காக அழைப்பு விடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, ஒதுக்கி வைத்துள்ள ஒப்பிய முதலில் ஒரு பகுதியை காப்பு முதல் என்று அழைக்கலாம். ஓகே, அந்த ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறதுல ஒதுக்கி வச்சுக்கிற பற்றி இவங்களுக்குன்னு ஒரு சில பங்குகளை, அந்த பங்குகளை என்ன பண்ணுறாங்க, காப்பு முதலாக என்ன பண்ணிடுறோம், நம்ம ஒதுக்கி வச்சுக்கிறோம். எதுக்காக? எதிர்கால சூழ்நிலை, ஓகே, எதிர்காலத்துக்காக ஒரு அவசர சூழ்நிலைக்காக பயன்படுத்தக்கூடியதுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம இந்த முதலை வந்து ஒதுக்கி வச்சுக்கிறோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனிங் இல்லாமல் இருக்கும், what is what அந்த மாதிரி இருக்கும். ஓகே, உங்களுக்கு ஃபர்தராக இன்ஃபர்மேஷன் தேவை அப்படின்னு சொல்ல நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் நான் போட்டிருக்கிறேன். நம்ம 26ஆவது லெசன், அதாவது 12th காமர்ஸில் அத்தியாயம் 26ஆவது லெசனில் வந்து இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதை நீங்கள் டீட்டெயிலாக இருக்கும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து நேர்மை பங்கு வெளியீடு. ஓகே ஓகே அடுத்து பார்க்க போகிற நேர்மை பங்கு வெளியீடு வந்துட்டு நான் அடுத்த வீடியோ கவர் பண்ணி போடுறேன். ஏன்னு சொல்லி பார்த்தேன்னா அப்படின்னா தான் என்ன பண்ணுவோம், அடுத்து கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு புரியும். ஓகே, அதனால் சொல்கிறேன். ஓகே, thank you for வாட்சிங். வீடியோ செகண்டில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye, see back.